வணக்கம். புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கந்துவட்டி பிரச்சனையால் உயிரிழந்ததற்காக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாத காவல்துறையினரை கண்டித்து உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள வாழக்கொல்லையை சேர்ந்தவர் பூவழகன், வயது நாற்பத்தி ஆறு. இவர் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருந்தாளுநராக பணியாற்றி வந்தார். இவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி இரவு பூவழகன் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு விஷம் குடித்துவிட்டு வந்தார். இதை பார்த்த அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் புதுநகர் போலீசார் உதவியுடன் அவரை மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் புதுநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து நடத்திய விசாரணையில் பூவழகன் கடன் பிரச்சனையால் விஷம் குடித்தது தெரிய வந்தது. இதற்கிடையே புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பூவழகன் நேற்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் பூவழகன் கந்துவட்டி கொடுமையால் உயிரிழந்ததாகவும் அதற்கு காவல்துறையினர் முறையான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என கூறி இறந்தவரின் மனைவி, மகன், மகள் மற்றும் உறவினர்கள் கடலூர் புதுநகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தினர். தகவல் அறிந்து வந்த பாமகவினரும் காவல் நிலையத்தில் துணை காவல் கண்காணிப்பாளர் சௌமியாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் இச்சம்பவம் குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் முற்றுகையிட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தின் காரணமாக கடலூர் புதுநகர் காவல் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் வினோத்குமார்.